இந்த உலகத்துக்கு வந்தாரு? ஏன் ஏசப்பா சிலுவையை சுமந்தாரு? ஏசப்பா ஏன் நமக்காக ரத்தம் சிந்தினாரு? இதெல்லாம் நம்ம யோசிக்கலாம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரலன்னா ரட்சிப்பு கிடையாது.
ஆமென்.
இயேசு கிறிஸ்து சிலுவையில வந்து அடிக்கப்படலைன்னா பாவத்திலிருந்து எந்த மீட்பும் கிடையாது. இயேசு என்பதற்கு அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறார் என்ற அர்த்தம். இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் மனிதனுடைய பாவத்திலிருந்து மனிதனை மீட்கும்படியாக இந்த உலகத்திற்கு வந்தார். மனுஷன் நரகத்துக்கு போகக்கூடாது, பரலோக ராஜ்யத்துக்கு வரணும், சொர்க்கத்துக்கு வரணும் என்பதற்காக தான் இயேசு சிலுவையில அடிக்கப்படுகிற காட்சியை பார்க்குறீங்க. நாம் செய்த பாவத்திற்காக இயேசப்பா சிலுவையை சுமக்கிற காட்சியை பார்க்குறீங்க. வேதம் சொல்கிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று சொல்லி, இயேசு கிறிஸ்து நம்முடைய பாடுகளை, நம்முடைய துக்கங்களை அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டு உனக்காக எனக்காக சிலுவையை சுமந்தாருங்க. ஏசப்பா கடி சிலுவையை சுமக்கல, ஏசப்பா கடி ரத்தம் சிந்தல, ஏசப்பாவுடைய கைகள்லையும் கால்கள்லையும் ஆணிகள் அடிக்கப்படலன்னா நம்முடைய பாவத்திலிருந்து நமக்கு ஒரு விமோசனம் கிடைத்திருக்காது. நம்முடைய பாவத்திற்காக இயேசு சிலுவையை சுமந்தார். இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகள் மூலமாக தான் நமக்கு ரட்சிப்பு கிடைக்கிறது. ரட்சிப்பின் மூலமாக தான் நமக்கு பரலோக வாழ்வு கிடைக்கிறது. பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கும்படியாக தான் இயேசு நம்முடைய பாவங்களை எல்லாம் சிலுவையின் மேல் அவர் சுமந்தார். வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. பாருங்க, இயேசு எப்படி அடிக்கிறாங்க பாருங்க. அவருடைய கைகள்ல ஆணிகள் அடிக்கப்படுகிற காட்சியை பார்க்கறீங்க. நாம் கை செய்த பாவத்திற்காக, நம்முடைய கையினாலே நாம் செய்த தவறுக்காக, நம்முடைய கையினாலே நாம் செய்த பாவத்திற்காக இயேசு கிறிஸ்துவினுடைய கைகளிலே ஆணிகள் அடிக்கப்படுகிற காட்சியை பார்க்கறீங்க. அந்த கைகளிலிருந்து ஆணிகள் அடிக்கும் போது ரத்தம் பீறிட்டு வருகிறது.
ചുടുചോരത്തുള്ളിയായി വീഴുന്നു.
நம்முடைய பாவத்திற்காக அவர் நொறுக்கப்பட்டு அடிக்கப்பட்டு நமக்காக இயேசு படுகிற அந்த வேதனையை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இயேசு எந்த பாவமும் செய்யவில்லை. நம்முடைய பாவத்தை எல்லாம் அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டார். இந்த உலகத்துல எத்தனையோ ஞானிகள் பிறந்தார்கள், எத்தனையோ பிரபுக்கள் பிறந்தார்கள், எத்தனையோ மேதைகள் பிறந்தார்கள். ஆனால் ஒருவர் கூட நம்முடைய பாவத்தை சுமக்கவில்லை. இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் தன்மேல் நம்முடைய பாவத்தை எல்லாம் சுமந்தார். வேதம் சொல்கிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார்.
பாடுகளை
நம்முடைய பாவங்களை எல்லாம் இயேசு தன்மேல் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
நொறுக்கப்பட்டார்.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். இந்த காட்சியை பார்க்கிற அருமையான தேவ ஜனங்களே, இந்த பாடுகள் எல்லாம் யாருக்காக தெரியுமா? உங்களுக்காக, எனக்காக, நமக்காக, நம் எல்லாருடைய பாவங்களுக்காக தான் இயேசு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு சிலுவையில இவ்வளவாக அவர் நொறுக்கப்படுகிறார். இந்த உலகத்துல நமக்காக யாரும் ரத்தம் சிந்தல, நமக்காக யாரும் பாடுபடல. இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் நமக்காக பாடுபட்டார். இந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. எப்பேற்பட்ட பாவியையும் இயேசு மன்னிக்கிறார். எப்பேற்பட்ட துரோகியையும் இயேசு மன்னிக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு மனிதனும் இயேசு வண்டை வரும்போது அவனுக்கு மறுவாழ்வை கொடுக்கிறார். இந்த உலகம் நம்முடைய வாழ்க்கையை தான் பார்க்கும். இந்த உலகம் நாம் செய்த தவறுகளை தான் பார்க்கும். ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மை எப்படி பார்க்கிறார் தெரியுமா? அவருடைய ரத்தத்தினால நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை ஒரு பரிசுத்தவானாக, நீதிமானாக இயேசு பார்க்கிறார். இந்த ராத்திரி வேளையில இந்த திரைப்படம் முடிய போகிறது. கடைசியா உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இயேசு கிறிஸ்து உங்களுக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு சிலுவையை சுமக்கிற இந்த காட்சியை பார்க்கிற நீங்க உங்க வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா, இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்க நம்புனீங்கன்னா உங்க வாழ்க்கையை இயேசு கிறிஸ்து மாற்றுவார். உலகத்துல வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க வைக்கிற மெய்யான ஒளிதான் இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்க விரும்புகிறார். உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில இந்த ராத்திரியில ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக இந்த இயேசு விரும்புகிறார். அவர் சிலுவையில பட்ட பாடுகள், சிலுவையில பட்ட வேதனைகள், சிலுவையில நமக்காக சுமந்த அந்த வேதனையெல்லாம் யாருக்காக தெரியுமா? நாம் மீட்படையும்படி, நாம் சமாதானம் அடையும்படிதான் இயேசு சிலுவையில நம்முடைய பாரத்தை எல்லாம் அவர் சிலுவையில சுமந்து நமக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கும்படிதான் ஆக்கினை தீர்ப்பு அவர் மேல் வந்தது. இந்த ராத்திரி இந்த இயேசு உங்களை நேசிக்கிறார். ஒருவேளை நீங்கள் கண்ணீரோடு கூட இருக்கலாம், மனவேதனையில இருக்கலாம், துக்கத்தில் இருக்கலாம், துயரத்தில் இருக்கலாம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று இயேசு சொன்னார். என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று இயேசு சொன்னார். இந்த ராத்திரி இந்த இயேசு உங்க வாழ்க்கையை மாத்த போறாரு. உங்களுக்காக ஜெபம் பண்ணும்படி நிறைய தாய்மார்கள் வந்து எல்லாரும் எழுந்து நில்லுங்க. இந்த கடைசி நேரத்துல இந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை கொடுக்கிறார். உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும்படி, ஒரு சமாதானத்தை கொடுக்கும்படி இந்த இயேசு விரும்புகிறார். உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்ண போறோம். இங்க இருக்கிற உங்க எல்லாரும் ஒரு ஆள் ஒரு ஆளுக்காக ஜெபம் பண்ண இங்க ஆயத்தமா இருக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க, யாரா இருந்தாலும் இந்த படக்காட்சியை எங்கிருந்து நீங்க பார்த்தாலும் உங்களுக்காக இங்க ஒருவர் ஒருவர் ஜெபம் பண்ண ஆயத்தமா இருக்கிறாங்க.
இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையை இந்த ராத்திரியில மாற்றி உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய இயேசு வல்லவரா இருக்கிறார். இங்க இருக்கிற எல்லாம் வாங்க. ஒரு ஆள் ஒருத்தர் ஒரு ஆளை சந்திங்க, ஒரு ஆள் ஒருத்தர் பிடிங்க, ஒரு ஆளுக்காக ஒருத்தர் ஜெபம். உங்களுக்காக சிலுவையில ஜீவனை கொடுத்த ஆண்டவர். இப்படி வாங்க, முன்னாடி இருந்து பின்னாடி வாங்க. ஒரு ஆள் ஒரு ஆளை பிடிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்கள் எல்லாம் சிலுவையில சுமந்தார். இவருக்காக ஒருத்தர் ஜெபம் பண்ணுங்க. யாரு? ஜென்ஸ் யாராவது ஒருத்தர் வாங்க. இவருக்கு ஜெபம். ஒரு ஆள், ஒரு ஆள். ரொம்ப தூரமா. மீனா, இந்தா, ஒரு ஆள். இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையை இந்த ராத்திரியில மாற்றும்படியா விரும்புறாருமா. நீங்க யாரா இருந்தாலும் உங்களுக்காக ஜீவனை கொடுத்து கல்வாரி சிலுவையில தன் ரத்தத்தை சிந்தின இயேசு இந்த ராத்திரி உங்க வாழ்க்கை. அந்த அம்மாக்கு ஜெபம் பண்ணுங்க. ஒரு ஆளு, அந்த ஆளு பிடிங்க, பிடிங்க. உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்ண போறோம். இயேசு இந்த ராத்திரி உங்க வாழ்க்கையை மாற்றும்படியாக விரும்புகிறார். உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கும்படியாக விரும்புகிறாரு. உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும்படியாக விரும்புகிறாரு. உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக விரும்புகிறாரு. மந்திர கட்டு, பில்லி சூனியம், ராத்திரில தூக்கம் இல்ல, எப்படிப்பட்ட நிலையில நீங்க இருந்தாலும் உங்க பிரச்சனையை அவங்ககிட்ட சொல்லுங்க. இந்த ராத்திரி இயேசு உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த திரைப்படத்தை யாரெல்லாம் பார்த்தாங்களோ, இந்த கடைசி நேரத்துல யாரெல்லாம் ஜெபிச்சு கொள்றாங்களோ, ஆண்டவரே, விசுவாசமா வாலிப பிள்ளை இப்படி வாங்க, வாங்க, வாங்க. சின்ன பசங்க ஜெபம், சின்ன பிள்ளைங்களா வாங்க. உங்களுக்காக நீ ஜெபம் பண்ண உங்களுக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். இயேசு உங்க வாழ்க்கையில இந்த ராத்திரியில ஒரு அற்புதத்தை செய்ய அவர் வல்லவரா இருக்கிறார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபம். ஒரு பையன், டேய், ஒரு பையனை பிடி. போ. அம்மா, ஜெபம் பண்ணிட்டீங்களா? ஆண்டவர், எம்மா, தூரமா இருக்கிறவங்க, கண்ணீரோட, கவலை, மனபாரம், குடும்பத்துல நிம்மதி இல்ல, சமாதானம் இல்ல, என் கணவர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறாரு, மந்திர கட்டு, பில்லி சூனியம், ராத்திரில தூக்கம் இல்ல, வீடு கட்ட முடியல, என் வாழ்க்கையில நிம்மதி இல்ல, சமாதானம் இல்ல, எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் வாங்க, இலவசமா இன்னைக்கு ராத்திரி இயேசு உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். இன்னைக்கும் எத்தனையோ அற்புதங்களை இயேசப்பா செய்றாரு. கேன்சர் கட்டிய இயேசப்பா சுகமாக்குறாரு. ஆண்டவரால முடியாத காரியம் ஒண்ணும் இல்ல. மந்திர கட்டு உடையும், கை கால் குடைச்சல், உடம்புல வலி, சரீரத்துல ப்ராப்ளம், எதுவானாலும் வாங்க. இயேசு இந்த ராத்திரியில அற்புதத்தை செய்யும்படியாக விரும்புகிறார். உங்களுக்காக ஜெபம் பண்ண போறாங்க. ஜெபம் பண்ணிட்டீங்களா? ஆண்டவரை பத்தி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இங்க வந்திருக்கிற எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. சமாதானத்தை உங்க வாழ்க்கையில தாங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். கடைசியா பாஸ்டர் சாமுவேல்.